முடி ரொம்ப கொட்டுது, ஒரு நல்ல ஹேர் ஆயில் ஆர் ஷாம்பு சொல்லுங்கன்னு கேட்குறவங்க கிட்ட நான் சொல்கிற மொதல் விஷயம் ஃபுட் இன்டேக்கை நல்லா எடுத்துக்கோங்கன்னு தான். கருவேப்பிலையில் vitamin A, B, C, E, iron, calcium, amino acids, ப்ரோட்டீன்னு hair க்ரோத்தை improve பண்ணுற எல்லாமே இருக்குது. இது எல்லாம் நம்ம ஸ்கேல்பை ரொம்ப ஹெல்த்தியாகவும் வச்சுக்கும். கருவேப்பிலை, புதினா இது ரெண்டத்தையும் நல்லா கழுவி சன்ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இது கூட முழு மல்லி, மிளகு, கருப்புளுந்து, ஜீரகம், வெள்ளை எள்ளு, உப்பு கடலை, காஞ்ச பூண்டு இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கணும். சூடு ஆறுனதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அது கூட மாங்காய் பொடி, பெருங்காயம், உப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்தா கறி லீஃப் பவுடர் ரெடி. இதில் நல்லெண்ணெய் ஊற்றி இட்லி தோசை கூட வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா டைரக்டாக ரைஸில் போட்டு நெய் விட்டும் சாப்பிடலாம். இதே ரெசிபி ரெடிமேடாக வேணும்னா Fit and Food Tamil பிராண்டை ரீச் பண்ணுங்க. இந்த கறி லீஃப் பவுடர் மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணுற பயோட்டின் பவுடரும் சேல் பண்ணுறாங்க. இது ரெண்டும் சேர்த்து காம்போவாக எடுக்கிறப்போ நல்ல ஹேர் க்ரோத் இருக்கும். ப்ராடக்ட்.